அண்ணா அண்ணா குதகர் அண்ணா வான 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 சீக்கிரம் வான. பேரவழி உத்ரா
எத்தனை அது?
பட்டுக்கோட்டை ராக்கி காமாட்சி அம்மன் பட்டுக்கோட்டை ராக்கி. 1 1 வந்துருச்சா? 2 3. பேராணி உத்ரா பாஸ் காரைக்கால் ஜூலியா. அண்ணா அந்த வண்டி விட்டுருங்க அண்ணா, குதிரைக்கார அண்ணா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அந்த வண்டியில விட்டுருங்க. நீங்க வண்டி எவ்வளவு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ அவ்வளவு உங்களுக்கு ஓட்டுறதுக்கு சௌகரியமா இருக்கும். வண்டி விட்டுருங்கண்ணா அண்ணா, குதிரை அண்ணா வண்டி கொஞ்சம் விட்டுருங்கண்ணே. பட்டுக்கோட்டைக்கு போற வண்டியெல்லாம் விட்டுருங்கண்ணே. 2 காரைக்கால் ஜூலியா. என் கடவுள் TN 68. கடைசி நிமிடம். குதிரை விட்டு அப்புறம் நாளைக்கு வருத்தப்படக்கூடாது. எவ்வளவு கண்ட்ரோல் பண்ண முடியும் குதிரைய? வெளிச்சோடி வெயில. 5 விஜயா. பேரணி உத்தரப்பா 1 1 வந்துச்சா? கையெழுத்து 1 2 1 வந்துருச்சு. 2 காரைக்கால் ஜூலியா. கையை தூக்கி எடுப்பா முடிச்சது. ஒரே விஜயா திருச்சி 5. சீக்கிரம் வாங்கணும், சீக்கிரம் வாங்கணும். அப்படியே கொஞ்சம் நேரம் இல்லைங்கண்ணா. இந்த வந்துருச்சு வந்துருச்சு.
விட்டாச்சு விட்டாச்சியா?
மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம்.
வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர்கள் கவனம்.
11 குதிரைகள் தேரில் வந்து கொண்டிருக்கின்றது.
போட்டுமே போட்டுமே போட்டுமே
பார்வைக்கு தயவு செய்து ஓரத்தில் வேடிக்கை பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆனைக்காடு கிராமவாசிகள் அனைவரும்
போட்டு போட்டு போட்டு. நாச்சியார் கோயில் மணியா, லாடக்கார கார்த்தியா, 11 குதிரை வருது பாப்பா. பெரிய குதிரை 11 குதிரை வந்து கொண்டிருக்கிறது. நிறைவு பந்தயம், நிறைவு பந்தயம். பெரிய குதிரை 11 குதிரைகள் வந்து கொண்டிருக்கிறது.
அல்ல ஒரு குதிரை விடுங்க, ஒரு குதிரை விடுங்க, ஒரு குதிரை விடுங்க ப்ரோ.
11 குதிரை 11 ஓட்டுற
எல்லாம் இடம் வந்துருச்சா? ஆ சரி, போயிருங்க போயிரு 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 போயிரு. நைஸாக போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு.
போட்டு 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 பார்ப்போம்.
போ போய் போ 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 முடிச்சு முடிச்சு போங்க. பக்கத்தில் இருக்கு.
முதலாவதாக நாச்சியார் கோயில் மணி, இரண்டாவதாக கோவை மணி, மூன்றாவதாக நாச்சியார் கோயில் பாஸ்கரன், நான்காவதாக லாடக்கார கார்த்தி, ஐந்தாவதாக கர்ணன், ஆறாவது டீக்கடை அப்துல்லா, ஏழாவதாக கரிக்காடு பாலா. மொத்தம் 11 குதிரைகள். இரண்டாவது விஎஸ்எஃப் பரட்டு பாப்போம். முதலாவதாக கோவை மணி, இரண்டாவதாக நாச்சியார் கோயில் மணி, மூன்றாவதாக TN 49 Rudra Pass போட்டு, நான்காவதாக கரடி பாஸ்கரன் தஞ்சை உதயா. குதிரை உள்ளவை பசு கிடக்கு. 11 குதிரைகள் வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக கோவை, இரண்டாவதாக பேராவூரணி ருத்ரா அப்பாச்சி. லாரி வந்தா டயர் கலண்டு. குதிரை வந்து கொண்டிருக்கிறது. எல்லா வாகனத்துகளை அப்புறப்படுத்துங்க. பெரிய குதிரை 11 குதிரை வரும். முதலாவதாக கோவை, இரண்டாவதாக பேராவூரணி, மூன்றாவதாக நாச்சியார் கோவில், நான்காவது நாச்சியார் கோவில், ஐந்தாவது திருச்சி. கடுமையான போட்டி நிலவுகிறது. 11 குதிரைகள். ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. சதீஷ் எத்தனாவதுல வர? கடுமையான போட்டி நிலவுகிறது. முதலாவதாக கோவை, இரண்டாவதாக நாச்சியார் கோயில் மணி. தற்பொழுது முதலாவது நாச்சியார் கோயில் மணி, இரண்டாவது நவீன, மூன்றாவது கார்த்தி, நாலாவது கரடி பாஸ்கரன், ஐந்தாவதாக நாகூர் VHF Noorsamy. கடுமையான போராட்டம் நிலவுகிறது. பாப்பா பெரிய குதிரை வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர்கள் கவனம். குதிரை வருது, குதிரை வருது, குதிரை வருது. நாச்சியார் கோயில் மணியா, நாடகார கார்த்தியா, கரடி பாஸ்கரனா, சதீஷா, எங்க பாப்பா? நடைபெறுகிற பெரிய குதிரையில் 11 குதிரைகள் வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர் பொதுமக்கள் கவனம்.
பைக் பைய போங்க, பைக் பைய போங்க, குதிரை வருது சாமி, குதிரை வருது சாமி. நின்னு போங்க, நின்னு போங்க, குதிரை வந்துடட்டா. நடைபெறுகிற பெரிய குதிரைகள் மொத்தம் 11 குதிரைகள் சேலத்தில தாண்டிக்கா.
ஆ
பஸ் ஓரங்கட்ட சொல்லு, முன்னாடி போறாள் பஸ் ஓரங்கட்டு. முத குதிரை நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது முதலாவதாக ராஜ் முதலாவதாக, இரண்டாவதாக கரடி பாஸ்கர், மூன்றாவது லாடக்கார கார்த்தி, நான்காவது நாச்சியார் கோயில் மணி, ஐந்தாவதாக நாகூர் சதீஷ். கடுமையான போட்டி நிலவுகிறது, பார்ப்போம். இப்ப ஊரகட்டுங்களே நல்லா அண்ணே, அண்ணே ரெண்டு பேரும் ஊரகட்டுங்க, நல்லா ஊரகட்டுனே. இப்ப ஊரகட்டுனே. கடத்தரவு சாட்சிகள் கவனமாக நில்லுமா, நில்லு போமா. கடத்தருவை தாண்டிக்க, குதிரை வந்துருச்சு, கடத்தருவை தாண்டிக்க.
ஆ ஓகே ஓகே.
தற்பொழுது மீண்டும் முதலாவதாக நாச்சியார் கோயில் மணி, இரண்டாவதாக ராஜு, மூன்றாவதாக கரடி, நான்காவதாக லாடக்கார கார்த்தி, ஐந்தாவதாக நாகூர் VS Pullur சாதி. தாண்டிக்க தாண்டிக்க டக்கு டக்குன்னு தாண்டிக்க கடத்தருவா.
ம் போங்க, பக்கத்தில் வருது. அதான் சூப்பர் ப்ரோ.
அங்க வர்ற வாகனத்துக்கெல்லாம் கையை காட்டுங்க, முன்னாடி உதவிக்கங்க, குதிரை வருது, உதவிக்கங்க. முதலாவதாக நாச்சியார் கோயில் மணி, இரண்டாவதாக லாடக்கார கார்த்தி, மூன்றாவதாக ராசு. கடுமையான போட்டிகள் நிலவுகிறது, பார்ப்போம்.
ஆ ஸ்லோவாக போங்க ப்ரோ. வேகத்தில் போங்க, வேகத்தில் வருதா? ஸ்லோவாக போங்க.
தற்பொழுது மூன்றாவதாக பட்டுக்கோட்டை ராக்கி குரு கரிக்காடு பாலா. பாலா கேக்குதா? பாலா கேக்குதா? கரிக்காடு பட்டுக்கோட்டை ராக்கி குரூப் தானே? ரைட், ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. குதிரையை ஓட்டுனா தான் நோட்டை என்னலாம்.
முதலாவதாக நாச்சியார் கோவில் மணி, இரண்டாவதாக கோவை நவீன், மூன்றாவதாக லாடக்கார கார்த்தி, நான்காவதாக கரிக்காடு பாலா, ஐந்தாவதாக நாகூர் சதீஷ், ஆறாவதாக திருச்சி கர்ணன், ஏழாவதாக கரடி பாஸ்கரன், எட்டாவதாக ராசு, 9 குதிரை வருது. பாப்பா குதிரை வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது முதலாவதாக கோவை. டிராக்டர் ஓரங்கட்டு, டிராக்டர் ஓரங்கட்டு, முன்னாடி போறாள், நல்லா ஓரங்கட்ட சொல்லு டிராக்டர். குதிரை வருது, குதிரை வருது, விளைவிக்கங்க விளைவிக்கங்க விளைவிக்கங்க. பார்வையாளர் பொதுமக்கள் கவனம்.
போட்டு மேடம், போட்டு மேடம், போட்டு
தற்பொழுது முதலாவதாக கரடி பாஸ்கரன், இரண்டாவதாக பட்டுக்கோட்டை ராக்கி குரூப்பா கோவை நவீனா, இரண்டாவதாக பட்டுக்கோட்டை ராக்கி குரு பாலா.
ஆ
கொஞ்சம் நின்று போங்க குதிரை. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. பாஸ்கரா எந்த ஒரு நாச்சியார் கோயிலா? முதலாவதாக நாச்சியார் கோவில், இரண்டாவதாக பட்டுக்கோட்டை ராக்கி குரு, மூன்றாவதாக தற்பொழுது உறையூர் விஜயா, நான்காவது கோவை நவீன், ஐந்தாவதாக நாச்சியார் கோவில் மணி, ஆறாவதாக நாகூர் DHF Noor சாதி. கடுமையான போட்டி நிலவுகிறது. பார்ப்போம். குதிரை வருது, குதிரை வருது, விளைவிக்க விளைவிக்க விளைவிக்க. கடத்தரவு குதிரை எல்லாம் லைன் பண்ணீங்க. கடத்தரவு நெருங்கி கொண்டிருக்கிறோம். வேகத்தடை எல்லாம் இருக்கு. கடத்தரவு ரொம்ப கவனம். முதலாவதாக நாச்சியார் கோவில், இரண்டாவதாக நாச்சியார் கோவில், மூன்றாவதாக திருச்சி, நான்காவதாக பட்டுக்கோட்டை, ஐந்தாவதாக நாகூர். போட்டோம் போட்டு வாகனத்தை ஒதுக்கிக்கங்க. ஐயா பெரியவரை ஓரங்கட்டி நிப்பாட்டுங்க ஐயா, குதிரை பின்னாடி. ஐயா பெரியவரை உங்களை தான் குதிரை கிட்ட வந்துருச்சு. நில்லுங்க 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 ஐயா, நில்லுங்க ஐயா. அங்க பாருங்க ஐயா, குதிரை கிட்ட வந்துருச்சியா.
ஐயா ஒரு நிப்பாட்டுங்க ஐயா, கொஞ்சம் நின்று வாங்க.
வேண்டாம் வேண்டாம், நீ வா நீ வா, முன்னாடி வா, முன்னாடி போய் ஒதுக்கிக்கிட்டே அந்த பச்சை துண்டை காட்டி விலகிக்கிட்டே போ.
ஸ்லோ ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க.
ஏய் குதிரை உள்ள ஏத்து பாலா.
எல்லா குதிரையும் விடல, ஒன்றா தான் ப்ரோ வருது. நீங்கள் சுற்றிடுங்க. ஐயோ இல்லை இல்லை இல்லை, 10 குதிரை தான் மொத்தமே விட்டது. எல்லா குதிரையும் ஒன்றா வருது ப்ரோ. ஆ ம்.
குதிரை கிட்ட வந்துருச்சு. நில்லுங்க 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 ஐயா, நில்லுங்க ஐயா. அங்க பாருங்க ஐயா, குதிரை கிட்ட வந்துருச்சியா.
ஐயா ஒரு நிப்பாட்டுங்க ஐயா, கொஞ்சம் நின்று வாங்க.
வேண்டாம் வேண்டாம், நீ வா நீ வா, முன்னாடி வா. முன்னாடி போய் ஒதுங்கிக்கிட்டே அந்த பச்சை துண்டை காட்டி விலகிக்கிட்டே போ.
ஸ்லோ ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க.
ஏய் குதிரை உள்ள ஏத்து பாலா.
எல்லா குதிரையும் விடல, ஒன்றா தான் ப்ரோ வருது. நீங்கள் சுற்றிடுங்க. ஐயோ இல்லை இல்லை இல்லை, 10 குதிரை தான் மொத்தமே விட்டது. எல்லா குதிரையும் ஒன்றா வருது ப்ரோ. ஆ ம். அப்போ போங்க. ம்.
குறுக்க வராங்க, குறுக்க வராங்க, குறுக்க வராங்க. ஆ, பஸ்ஸு பேர் பேரு ப்ரோ. பைக்கு போட்டு அழைக்கிறாங்கப்பா. பஸ்ஸு பஸ்ஸு பேர் பேருங்க. ஆ, ஸ்லோ ஸ்லோ, கொஞ்சம் காட்டி போங்க, காட்டி காட்டி போவோம். ஆ, அதனால் காட்டி போவோம்.
இரண்டாவதாக பாலாறு மீண்டும் அனன்யா.
சரி, போங்க போங்க.
நான்காவது
இல்லை போதா? பஸ்ஸு காட்டி போவோம், பஸ்ஸு காட்டி போவோம், பஸ்ஸு கூட போவோம்.
முதலாவதாக திருச்சி,
போங்க ப்ரோ, பஸ்ஸுக்கு விளம்பரம் பண்ணிட்டு போங்க.
இரண்டாவதாக
ஆ, ஓகே ப்ரோ.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை திருச்சி உறையூர் விஜயா. ஓட்டி வருகின்ற சாந்தி கர்ணன். இரண்டாவதாக புள்ளவராயன் கோட்டை மீண்டும் அனன்யா. மூன்றாவதாக நாகூர் VHM Noor Sadiq மாவட்டம்.
ஆ
தற்பொழுது இரண்டாவதாக நாகூர், மூன்றாவதாக புள்ளவராயன் கோட்டை, நான்காவது நாகூர், ஐந்தாவது கோவை. போட்டியா போட்டு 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 போட்டு. முதலாவதாக திருச்சி உறையூர் விஜயா. போட்ட புல்லட் போப்பா தம்பி, தம்பிட்டு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு. போட்டு. முதலாவதாக திருச்சி உறையூர் விஜயா குதிரை, இரண்டாவதாக நாகூர் VHM Noor Sadiq குதிரை, மூன்றாவதாக புள்ளவராயன் கோட்டை மீண்டும் அனன்யா குதிரை, நான்காவதாக கோவை நவீன் குதிரை, ஐந்தாவதாக நாகூர் நூர் சாதிக் அவர்களுடைய குதிரை. கடுமையான போட்டி நிலவுகிறது. முதலாவதாக திருச்சி உறையூர் விஜயா ஓட்டி வருகின்ற ஜாக்கி கர்ணன். இரண்டாவதாக நாகூர் VHM Noor Sadiq ஓட்டி வருகின்ற ஜாக்கி சதி.
கடுமையான போட்டி நிலவுகிறது.
ஓகே ரிசல்ட் மாற போகிற போய் போயிருங்க போ.
கர்ணனா, சதீஷா, நவீனா, பாலாவா?
அதான் ரிசல்ட் மாறுறதுக்குள்ள கொஞ்சம் எடுக்கணும். போங்க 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 சார்.
முதலாவதாக திருச்சி உறையூர் விஜயா சாதிக் அவர்களுடைய குதிரை.
போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
மூன்றாவதாக கோவை நவீன் அவர்களுடைய குதிரை. நான்காவதாக பொன்னவராயன் கோட்டை மீண்டும் அனன்யா மாஸ்டர் பாலா. இன்னும் 6 கிலோமீட்டருக்கு போல் வந்து கொண்டிருக்கின்ற குதிரை திருச்சி உறையூர் விஜயா. இரண்டாவதாக நாகூர் VHM Noor Sami. மூன்றாவதாக கோவை நவீன். கடத்தருவில் விளைவிக்கிறேன் குதிரை வந்து கொண்டிருக்கிறார். முதலாவதாக திருச்சி உறையூர் விஜயா, இரண்டாவதாக நாகை மாவட்டம் நாகூர் VHM Noor Sadiq, மூன்றாவதாக கோவை மாவட்டம் கோவை நவீன். முதல் குதிரை திருச்சி மாவட்டம், இரண்டாவது நாகூர் மாவட்டம், மூன்றாவது கோவை மாவட்டம், நான்காவது தஞ்சை மாவட்டம். முதலாவதாக திருச்சி உறையூர் விஜயா, இரண்டாவதாக நாகூர் VHM Noor Sadiq, மூன்றாவதாக கோவை நவீன், நான்காவதாக புள்ளவராயன் கோட்டை மீண்டும் அனன்யா, ஐந்தாவதாக மீண்டும் Nagore VHM Noor Sadiq.
ஆ slow bro slow bro slow bro slow. ரெண்டு குதிரை விடுமா? ஆ 3 நாள் காட்டுவோம். ஆ அங்கனக்குள்ளே விட்டுருங்க. அப்போ தான் பிடிக்க ஈஸியாக இருக்கும். 3 நாளை காட்டுவோம் கொஞ்சம் நேரம். 3 நாள் பக்கத்தில் தான் இருக்குது. ஆ ஸ்லோ பண்ணுங்க. நிப்பாட்டிடுங்க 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 வண்டியை, நான் பார்த்துக்குவோம். எவ்வளோ 3 நாளை காட்டிட்டு டக்குன்னு போய் ஃபஸ்ட்டு குதிரை ரெண்டு காட்டி.
நான்காவதாக நாகூர் மூன்றாவதாக கோவை நவீன் அவர்களுடைய குதிரை, நான்காவதாக புன்னவராயன் கோட்டை மீண்டும் அனன்யா அவர்களுடைய குதிரை.
ஆ ஸ்லோ பண்ணுங்க ப்ரோ, ஸ்லோ பண்ணுங்க ப்ரோ.
அதான் திருச்சி, முதல் குதிரை திருச்சி, இரண்டாவது நாகூர், மூணாவது கோவை, நான்காவது புள்ளவராயன் கோட்டை. திருச்சி மாவட்டமா, நாகை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
நான்காவது குதிரையை பார்க்குறோம்.
ம் போங்க ப்ரோ, போங்க ப்ரோ. ரெண்டு பேரும் கார போங்க. கொஞ்சம் முன்ன போங்க, கொஞ்சம் முன்ன போங்க, கொஞ்சம் முன்ன போங்க. இப்படி போனால் ரெண்டு பேரும் காட்ட முடியாது. கொஞ்சம் முன்ன போனோம். ஆ அப்போ தான் ரெண்டு பேரும் காட்டலாம். போதும், அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. போங்க. ம் ஃபஸ்ட்டு போயிருமா? 5 6 காட்டுமா? ஆ சரிதான். 5 ஒரு ஒரு தான் இருக்குது. அப்படியே 5வது காட்டி போயிருமா? ம் வேணாம். சார் ஃபஸ்ட்டுக்கு போயிருமா? தூரம் இருக்கா? சரி போங்க, போப்போம். ஆ போயிருங்க, போங்க. அப்படியே தூக்குங்க ஃபஸ்ட்டு. போங்க, நல்லா இருக்கு, போங்க.
முதலாவதாக திருச்சி உறையூர் விஜயா,
அப்படியே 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 போங்க, அப்படியே போங்க. சூப்பர்.
பால்ராஜ் காளிங்கராயன், சதீஷா கர்ணனா.
கடுமையான போட்டி நிலவுகிறது. தற்பொழுது முதலாவதாக முதல் சேரி, இரண்டாவதாக திருச்சூரி. குதிரை இழுத்து விடியா, குதிரை இழுத்து விடியா, குதிரை அடைக்காத, குதிரை அடைக்காத, பற்ற மாட்டிக்கிச்சிராது, பற்ற மாட்டிக்கிச்சிரா, பற்ற மாட்டிக்கிச்சு. இப்ப ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டு இழக்க போறீங்களா? பின்னாடி வர்ற அடிக்க போறான்டா, பின்னாடி வர்ற குதிரைக்காரன் அடிக்க போறான்டா.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
உங்களை ஏன்டா இந்த அநியாயம் பண்றீங்க?
ஐயோ, நேரம் நேரம். ஆ, போ போ.
குதிரை விட்டு விலகியா, குதிரை விட்டு விலகிட்டு மற்றாள் விலகிக்க. முதலாவதாக முதல் சேரி காளிங்கராயர், தற்பொழுது இரண்டாவதாக கோவை நதி. தற்பொழுது ஆகா, அந்த குதிரை தான் அந்த கோளாறு கொடுக்குது.
அண்ணா குதிரைக்கார அண்ணன், தயவு செய்து ஓரமா நில்லுங்க அண்ணன்.
ரிசல்ட் மாறிடுச்சியா?
முதலாவதாக நாகூர் VSF Noorsadi முதல் சேரி. கடுமையான போட்டி நிலவுகிறது. முதலாவதாக
எவ்வளோ ரிசல்ட் மாறிடுச்சு?
கோவை, முதலாவதாக கோவை தினேஷ்.
ஏய், போ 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 ப்ரோ,
முதலாவதாக கோவை, இரண்டாவதாக நாகூர் முதல் சேரி. முதலாவதாக கோவை, இரண்டாவதாக முதல் சேரி பால்ராஜ் காளிங்கராஜர் நாகூர் நூறுசாமி.
போ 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 ப்ரோ, போ ப்ரோ, போ நேரத்தில். ஆ,
கோவை இரண்டாவது.
நாகூர் VSF முதல் சேரி இணைந்து.
ஓகே, முதல் பரிசை தட்டி சென்றவர் கோயம்புத்தூர், இரண்டாவது பரிசை தட்டி சென்றவர் நாகூர், மூன்றாவது பரிசை தட்டி சென்றவர் மூன்றாவது இன்னும் வரல. மூன்றாவது யாருப்பா? எந்த ஊருப்பா அண்ணா? எந்த ஊருண்ணா?
திருச்சி. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, போ போ போ.
முதல் பரிசை தட்டி சென்றவர் கோயம்புத்தூர், இரண்டாவது நாச்சியார் கோயில். எப்ப அந்த அஞ்சாம் நம்பர் பேர் சொல்லிட்டு பாப்பா. மூன்றாம் பரிசை தட்டி சென்றவர் கோயம்புத்தூர், இரண்டாவது பரிசு
நல்ல டிஸ்டன்ஸ்.
சிறப்பாக
பெரிய குதிரை முத்தான முதல் பரிசினை தட்டி சென்ற குதிரை கோவை செங்கலூர் சென்னை தங்கமுடையாண்ட உரிமையாளர் ஓட்டியிருந்த சாரதி அன்பு. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற குதிரை முதல் சேரி விக்டர் காளிங்கராயன் நாகூர் VSF நூறுசாமி அதனை ஓட்டியிருந்த சாரதி சதீஷ். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற திருச்சி உறையூர் விஜயா, அதை ஓட்டியிருந்த சாரதி கர்ணன். நான்காவது பரிசினை தட்டி சென்றது வெண்கடவுர் DN 68 அம்மன் கார் சமீட்சா, அதை ஓட்டியிருந்த சாரதி நாச்சியார் பாஸ்கர். 4 பேர் முதல்ல குதிரையை கொண்டு வாங்க. பெரிய குதிரை பரிசு விழா. 4 குதிரை உரிமையாளர்களும் குதிரையை கொண்டு வாங்க. அதே பரிசு வாங்க, டக்கு டக்கு ரூட்டை கிளியர் பண்ணி விடுங்க, வாங்க.
ஆ, ஓகேங்கய்யா.